பத்திரிகையாளரை வெட்டிய, பத்திரிகையாளரை துன்புறுத்திய, பத்திரிகையாளரை மிரட்டிய, பத்திரிகையாளரை வெட்டிய குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், குண்டர்களை கைது செய், குண்டர்களை கைது செய்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்து நடவடிக்கை எடு. காவல்துறையே, காவல்துறையே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. கெஞ்சி கேட்டு, கெஞ்சி கேட்டும், கெஞ்சி கேட்டு, கெஞ்சி கேட்டும், கூக்குரல் கொடுத்து, கூக்குரல் கொடுத்து, கூக்குரல் கொடுத்து, கூக்குரல் கொடுத்து, பல முறை அழைத்து, பல முறை அழைத்து, அவருடைய அழைப்பை நிராகரித்த காவல்துறையே, அவரது கொடுமைக்கு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. செய்தியாளரை கொலை வெறி தாக்குதல் நடத்திய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.
பத்தாது, இது பத்தாது, பத்தாது, இது பத்தாது. மருத்துவ செலவுக்கு தமிழக முதல்வரே அறிவித்த தொகை பத்தாது. முழு மருத்துவ செலவையும் முழு மருத்துவ செலவையும்
ஒரு போட்டோ எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு? செய்தியாளர் பாதுகாப்பு எங்கே போச்சு? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு. காவல்துறையே, காவல்துறையே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
ஜனநாயகத்தின் மீது, ஜனநாயகத்தின் மீது பற்றுள்ள பத்திரிகையாளரை, பற்றுள்ள பத்திரிகையாளரை பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வெட்க கேடு, வெட்க கேடு, மானக்கேடு, மானக்கேடு, தூ தூ வெட்க கேடு, சீ சீ மானக்கேடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. காவல்துறையை பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்,
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்,
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்,
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
குண்டர்களுக்கும் ரவுடிகளுக்கும் அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். பாதுகாப்பு கொடுக்காத,
ராமாநாயக்கன்பாளையம் போலீசாரை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். அடங்க மாட்டோம், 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 அடங்க மாட்டோம்.
கூண்டோடு கூண்டோடு பணி நீக்கம் செய்.
காவல்துறையே, காவல்துறையே, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழக முதல்வர், தமிழக முதல்வரே, தாங்கள் கையில் உள்ள துறை வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. ஆர்ப்பாட்டம், பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டம்.
நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். திருப்பூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளர் ஒருவரை தமிழக முதல்வரினுடைய பாதுகாப்பு இருக்க அவருடைய துறையின் கீழ் வருகிற காவல்துறைக்கு தகவல் தெரிந்தும் அவரை காப்பாற்றாமல் போனது தமிழக அரசின் வெட்கக்கேடான விஷயம். துன்புறுத்தப்படுவதும் வழிமறித்து கொலை செய்யப்படுவதும் அன்றாட நிகழ்வாக மாறி இருக்கிறது. இதை கண்டிக்கிற வகையிலே திருப்பூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் வேதனைக்குள்ளானதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பட்ட பகலில், பட்ட பகலில், பட்ட பகலில், பட்ட பகலில் ஓடி ஓடி வெட்டி கொலை, ஓடி ஓடி வெட்டி கொலை. முயற்சி செய்த, முயற்சி செய்த நீதி நியாயம் செத்து போச்சா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா?
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் பத்திரிகை சங்கம் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்தியவரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்தியவர் மீது கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. பத்திரிகையாளரை வஞ்சிக்காதே, பத்திரிகையாளரை வஞ்சிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பத்திரிகையாளர் மீது தாக்கியவர் மீது நடவடிக்கை எடு.
பட்டிருக்கிறார். பல முறை தனக்கு கொலை மிரட்டல் வருவதையும் தன்னை தொடர்ந்து நோட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிட்டுவதையும் முன்னரே அறிந்த செய்தியாளர் நேசப்பிரபு சம்பந்தப்பட்ட காவல்துறை காவல் ஆய்வாளருக்கும் காவல்துறையினருக்கும் பல முறை போன் செய்து, சார் இந்த மாதிரி வராங்க, இந்த இருசக்கர வாகனத்துல வந்திருக்காங்க, ஆர் ஒன் ஃபைவ் பைக்ல வந்திருக்காங்க, ரெண்டு பேர் இளைஞர்கள் ஹெல்மெட் போட்டு வந்திருக்காங்க, சம்பந்தப்பட்ட இடத்துல விசாரிச்சிருக்காங்க, எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, எது வேணா நடக்கலாம், பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, வெவ்வேறு காவல்துறைக்கு அவர் தொடர்ந்து பேசுறார். அந்த மாதிரியான ஒளிப்பதிவு பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்கள் பகிரப்பட்டிருக்கிறது. ஒரு காவல்துறை ஆய்வாளருக்கு போன் செய்யும் பொழுது உடனடியாக அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமா அல்லவா? இந்த தமிழகத்திற்கு அரசுக்கு இந்த களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மீது கடுமையாக நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். மேலும் அவருக்கு அந்த உரிய நேரத்திலே அவர் கேட்டபடி பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த சம்பவமே நடைபெற்றிருக்காது, இந்த அவல நிலையே ஏற்பட்டிருக்காது. அவருக்கு அழைப்பு விடுக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் அவரை காவல் நிலையத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். தனக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையிலே ஒரு செய்தியாளர் ஒரு இடத்தில் இருந்து கொண்டு மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்தில் இருந்து கொண்டு தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள், தனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என அஞ்சி தனக்கு நேர்ந்த கொடுமையை சொல்லி பாதுகாப்பு அழை பாதுகாப்பு அழைக்கும் பொழுது உடனடியாக அந்த காவல்துறை சென்று அவரை மீட்டிருந்தால் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கவே வாய்ப்பில்லை. இந்த தமிழக அரசும் காவல்துறையும் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். காவல்துறைக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் முன்வருவது இந்த ஊடகத்துறை தான். காவல்துறையோடு எங்கெல்லாம் பணிக்கு செல்கிறார்களோ அந்த இடத்திலே ஊடகத்துறையும் இருப்பார்கள். இந்த ஊடகத்துறை என்பது காவல்துறைக்கு உற்ற தோழனாக தொடர்ந்து விளங்கி கொண்டிருக்கிறவர்கள். இந்த சம்பந்தப்பட்ட இந்த கொலை கொலை முயற்சியை காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரிகளுக்கு இது இது போல நடந்திருந்தால் காவல்துறை இவ்வளவு நேரம் நடவடிக்கை எப்படி எடுத்திருப்பார்கள் என்று காவல்துறை எண்ணி பார்க்க வேண்டும். அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்ப்பது என்பது மிகவும் வருந்தத்தக்கது. இனி வருங்காலங்களிலேயே ஊடகத்துறையினருக்கு இது போல ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட வேண்டும் என்றால் ஏற்படுமே ஆனால் இனியும் பார்த்து கொண்டு செய்தியாளர்கள் அமைதியான முறையிலே இருக்க மாட்டார்கள். தமிழகத்திலேயே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்றால் இதை பார்த்து கொண்டு தமிழக பத்திரிகையாளர்கள் மௌனம் காக்க மாட்டார்கள் என காவல்துறைக்கு இந்த நேரத்திலே நாங்கள் கண்ட கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வருங்காலங்களில் எந்த செய்தியாளர்களும் தாக்கப்படாத வண்ணம் இதை ஒரு முன்னுதாரணமாகவும் பாடமாகவும் எடுத்துக்கொண்டு காவல்துறை செயல்பட வேண்டும்.
அந்த பொதுமக்களுக்கு இடையூறாக தினமும் அந்த பக்கம் போகிற பெண்களுக்கு இடையூறாக இருக்கின்ற அந்த பார் நடத்துகின்றவர் ஒரு கூலிப்படை ஏவி, அந்த கூலிப்படை திருப்பூர் மாவட்டமே கிடையாது.
திருநெல்வேலி மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் வர கூலிப்படை திருப்பூர் உள்ளே வருகிறது. ஏறக்குறைய நான்கு நாட்களாக பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து அந்த செய்தியாளரை பட்ட பகலில் பொதுமக்கள் கூடுமிடத்தில் வெட்டி தாக்குதல் நடத்துகிறார். ஏறக்குறைய அறுபத்தாறு இடங்களில் தையல் போடும் அளவிற்கு பலத்த காயத்தில் வெட்டி உயிருக்காக ஓடுகிறார், போராடுகிறார். அவர் கத்துகிறார். காவல்துறை தொடர்பிலே இருக்கிறார்கள், ஆய்வாளர் இருக்கிறார், ஒரு எஸ்பி ஏழு இடத்திலே மொத்த கதையை சொல்லுகிறார். ஆனாலும் யாரும் அவருக்கு பாதுகாப்பு தர முன்வரவில்லை. அவர்கள் நினைத்திருந்தால் இந்த வீட்டுக்கு பாதுகாப்பு தந்திருக்கலாம், அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம். ஆனால் யாருமே அவருக்கு பாதுகாப்பு தர முன்வராதனுடைய விளைவு இப்பேற்பட்ட அவமான தலைகுனிவு இந்த தமிழக அரசுக்கு வந்திருக்கிறது. முதல்வர் அவர்களுடைய கரங்களில் இருக்கின்ற இந்த காவல்துறை வேடிக்கை பார்த்திருக்கிறது. ஒரு பத்திரிகையாளருடைய கொலைக்கு தமிழக காவல்துறை உடந்தையாக இருந்திருக்கிறது. இதுதான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதுதான் நாங்கள் மிக மிக துன்மார்க்கமான ஒரு நிகழ்ச்சியாக இதை நினைக்கின்றோம். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு பத்திரிகையாளர் மீது கை வைத்த பொழுதுதான் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் தெரிகிறது, தமிழக அரசு காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்க்கிறது. அவர்கள் பாதுகாப்பு தருகிறார்கள். யாருக்கு தருகிறார்கள்? குண்டர்களுக்கும் ரவுடிகளுக்கும் மாபியா வேலை செய்கிறவர்களுக்கு தான் இன்றைக்கு பாதுகாப்பு தருகிறார்கள். தமிழகம் முழுக்க கஞ்சா என்பது தலைவிரித்தாடுகிறது. ஏற்கனவே வேலூரிலே இதே போன்று ஒரு வெட்டி கொலை செய்யப்பட்டார், திருப்பத்தூரிலே ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். தொடர்ந்த தாக்குதல்கள் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர்கள் மீது தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. எனவே தயவுகூர்ந்து எங்கள் கோரிக்கை, தமிழக அரசே பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவருக்கு முழு செலவையும் தமிழக அரசு ஏற்க வேண்டும். ஒட்டுமொத்த செலவையும், மருத்துவமனை செலவையும், அவருடைய அந்த விடுப்பு காலத்தையும் தமிழக அரசு ஏற்று அவருக்கு முன்னுரிமை தர வேண்டும். அது அரசு வேலையிலா, அது எந்த வகையில் செய்ய வேண்டும் என்பது தமிழக அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். எனவே இனி வருங்காலங்களில் எந்த பத்திரிகையாளரும் பாதிக்காத வகையில் தமிழக அரசு சட்டத்தை இயற்றி பாதுகாப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
காவல்துறை சம்பந்தப்பட்ட அனைவரும் அவருக்கு இதுக்கு மேல் உரிய பாதுகாப்பு அளிக்கவும், பாதுகாப்பு அளிக்காத காவல்துறையினரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் கோரியும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.